வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாங்கள் இப்போ வந்து ஊகியம்னு ஒரு கோயில் வந்து கர்நாடகா மாநிலத்துக்குள்ளார, அதாவது தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்ன அதை பற்றின விவரம் எங்களுக்கு தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு கடம்பூர் மலை ஏறி மலையில் நிற்கிறோம். இதில் நாங்கள் ஏற்கனவே இப்போ போன முறை வந்து இந்த வழியாக கேர்மாளம் செக் போஸ்ட் வழியாக இந்த வழியில் கடம்பூர் வந்திருக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த கடம்பூர்லேருந்து இங்கிருந்து இப்போ நாம் வந்து ரைட் சைடில் போகணும். நே லெஃப்ட்டில் போனால் நேராக கேர்மாளமே மறுபடியும் போகும். இப்போ ரைட் சைடில் போனால் மாக்கம்பாளையம், மாக்கம்பாளையத்துக்கு அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து அந்த ஊக்கியம் கோ கோயிலுக்கு போகிற வழி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. செல்வா, இப்போ நீ இதை இப்படி பிடிச்சிக்கோ. இங்கே வந்து அந்த ஒவ்வொரு ஊர் போர்டு வருது பாரு, அந்த போர்டு குட்டமும் கரெக்டாக நின்று எல்லா போர்டையும் எடுக்கணும்.
ம்
சரி, உட்காந்துக்கோ.
ம்
அங்கே இந்த சைடு போர்டு இருந்ததுன்னு இந்த கையில் பிடி. ஆ, நல்லா பார்த்து போர்டை பிடிச்சிக்கோ.
ம்
கேஎன் பாளையம், மாக்கம்பாளையம், தரலையம். இந்த போர்டு எடுத்தியா?
ம் அதை எடுத்து அதை எடுத்து அதை எடுத்துட்டேன்.
நல்லா எதையா பரவாயில்ல, நல்லா எடு.
எடுத்துது.
நீ எடுத்தது அந்த ஏர் பின் பெண்டெல்லாம் ஒன்றுமே தெரியல.
ம் ம்
இங்கே வேறு இதில் புடி.
ம் ம்.
போலாமா? இது ஏதோ ஆற்றுக்காடு. இந்த எனக்கு ம் நம்ம பேசுறது கேட்குற மாதிரி. இப்போ நாங்கள் மாக்கம்பாளையம் வில்லேஜ் நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ மலை மேலே ஏறி அடிக்கிறோம். எல்லாமே மிகப்பெரிய வனப்பகுதிக்கு தான் இருக்குது. இப்போ நாங்கள் கண்கட்டிய புத்தலாட்டி அப்படின்ற ஊர்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சின்ன சாலை.
சின் சின்ன சாலட்டி
ம்.
பூரா வறண்டு கிடக்குது. மரவள்ளிக்கிழங்கு போட்டு வீணாக போயிருக்காங்க.
போட்டு பாருங்க. ஆமாம்.
எங்க அப்பா மேலாளம் எப்படி அங்கே போயிருப்பாங்க, எப்படி அங்கே போயிருப்பாங்க?
தெரியும். ஆ, அதான் பாரு, வேற விவசாயம் பண்ணுறாங்க நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அவ்வளோ தூரத்துக்கு எடுக்க வந்து இதெல்லாம் அங்கே இதை கேமரா இதெல்லாம் கையில் கொடுத்தா பெரிய சாலை பேர் என்ன?
ம். தை சீசன், தை சீசனில் வந்து.